ஒரு முக்கியமான தகவல்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது என்ன பீமா பட்டான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. இது மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருக்கவங்க ஒரு கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. என்ன சார் அது பீமா பட்டான்னா என்ன சார்? அந்த பட்டா வச்சுருக்கவங்க நம்ம வாங்க முடியுமா சார்? அந்த இடத்த வாங்கலாமா சார் கேட்டிருக்காங்க. நிலம் வாங்கும்போது இந்த பீமா பட்டா என்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிலம் வாங்கணுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலம் வாங்க போகிறீங்களா? பட்டாக்கள் எத்தனை வகை உண்டு? அதில் பி மெமோ பட்டா என்ற ஒரு வகை உண்டு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்கேன். பி மெமோ பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு புறம்போக்கு நிலங்கள் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். புறம்போக்கு நிலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசுக்கு சொந்தமானதாகவும் தரிசு நிலங்களாகவும் ஆறு, ஓடை, வாய்க்கால், சாலை, இடுகாடு போன்ற பொது பயன்பாட்டிற்கான நிலத்தை நிலப்பகுதியை யூஸ் பண்ணுறது தான் புறம்போக்குன்னுவாங்க. புறம்போக்கு நிலங்கள் இவைகளில் விவசாயம் செய்ய முடியாது என்றாலும் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் இப்படி ஒரு புறம்போக்கு இடங்கள் அரசால் ஒதுக்கப்பட்டிருக்கும். சாலைகளில் போய் இரு புறமும் உள்ளதே புறம்போக்கு நிலமாக உள்ளது. போக்குவரத்துக்கு புற புறமாக உள்ள நிலமாக புறம்போக்கு நிலம்னாங்க. போக்குவரத்துக்கு புறமாக உள்ள நிலமே புறம்போக்கு நிலம். புறம்போக்கு நிலம் என்றால் என்ன? இவைகளில் விவசாயம் செய்ய முடியாது என்றாலும் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துகளிலும் இப்படி ஒரு புறம்போக்கு இடங்கள் அரசால் ஒதுக்கப்பட்டிருக்கும். சாலைகளில் இருபுறம் உள்ளதே புறம்போக்கு நிலமாக உள்ளது. போக்குவரத்திற்கு புறமாக உள்ள நிலமாக அதுவே புறம்போக்கு நிலம்னு சொல்லியிருக்காங்க. இந்த புறம்போக்கு நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு கட்டுறதோ அதாவது சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவதோ அதுதான் புறம்போக்கு நிலத்தை பயன்படுத்துபவர்களுக்கு கொடுக்கும் நோட்டீஸ் தான் பீமா நோட்டீஸுன்றாங்க. பீமா பட்டான்னுவாங்க, பி மெமோன்னெலாம், பீமா பட்டான்லாம். இது ஒரு ஆவணம் கிடையாது. அரசு புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி வாழக்கூடியவர்கள் அல்லது ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக அங்கேயே குடியேறுபவர்களுக்கு பி மெமோ நோட்டீஸ் அனுப்பப்படும். அதான் பீமா பட்டான்றாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் இது ஒரு இடத்தில் அதிகமான வருடங்கள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் இந்த இடத்தில் கட்டாயம் காலி செய்ய வேண்டும் என்ற அரசாங்க தரப்பில் நோட்டீஸ் தான் பி மெமோ, அதாவது பீமா பட்டான்னுவாங்க. இந்த பி மெமோ நோட்டீஸ் வந்து தந்து அவர்கள் வெளியே போக சொல்வார்கள். இதுதான் பின்னால் பீமா பட்டா என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் நிலம் வாங்கும்போது பீமோ பட்டா நிலம் விற்பனைக்கு வந்தால் அதை வாங்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரசின் புறம்போக்கு நிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் அரசு தரப்பில் தரப்படும் நோட்டீஸ் என்பதால் அதை வாங்காமல் தவிர்த்து விடலாம். இந்த நிலத்தில் குடியிருப்பவர்கள் எந்நேரம் அரசு காலி செய்யலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் பீமா பட்டா என்ப வச்சுருக்கவங்க கிட்ட நம்ம நிலம் வாங்கக்கூடாதுன்றாங்க. இதே போல் பி மெமோ போன்ற ரசீதுகளை வைத்திருப்போர் புறம்போக்கு நிலத்தின் மீது உரிமை கோரி நீதிமன்றத்தில் செல்லலாம். ஆனால் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதாக அல்லது அரசு திட்டங்களுக்கு தேவைப்படுவதாக இருந்தால் அந்த நிலத்தை அரசாங்கமே எடுத்துக்கொள்ளும்.
அதே போல் பழங்குடியினர், மலை ஜாதி போன்றவர்கள் புறம்போக்கு நிலத்தில் வசித்தாலும் அவர்கள் அந்த நிலத்தில் உரிமை வழங்க வேண்டும் என சட்டம் உள்ளது குறிப்பிடத்தக்கது சொல்லி கொடுத்துருக்காங்க. புறம்போக்கு நிலத்தில் கொட்டா போட்டு வசிப்பவர்களுக்கு இந்த நிலத்தை உரிமையாக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் பீமா நோட்டீஸ் கொடுத்த பட்டா வச்சுருக்கோங்க, பீமா பட்டா வச்சுருக்கேன் சார் சொல்கிறவங்கக்கிட்டேருந்து நிலம் வாங்கக்கூடாதுன்றது தான் கண்டிஷன். அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.